வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நாம் பள்ளிவாயல்களே நாங்கள் இருக்கின்றோம். இப்போ நாம் ஒரு பள்ளிவாசல் இருக்கின்றோம். பள்ளிவாயல் இருப்பதென்பது ஒரு சிறப்பு. பள்ளிவாயில நாங்கள் உட்கார்ந்திருந்தாலே அதுக்கு சவாபு தான். அதே பள்ளிவாயலில் ஒது செய்து கொண்டிருக்கிறோம், அதுக்கு ஒரு சிறப்பு. ஒதோடைய ரெண்டக்கா தொழுதுட்டு உட்கார்ந்திருக்கிறோம், அதுக்கு ஒரு சிறப்பு. நேர காலத்தோடு வருகின்றோம் பள்ளிவாசலுக்கு, அதுவும் ஒரு சிறப்பு. பள்ளிவாயலுக்கு நேர காலத்தோடு வாரோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நல்ல மனிதர்களை பற்றி சொல்லும்போது சொன்ன அடையாளம் என்ன தெரியுமா? பள்ளி வாயில்களுக்கு நேர காலத்தோடு வருவார்கள், ஒரு அடையாளம். பள்ளி வாயில்களில் நீண்ட நேரம் இருப்பார்கள். பள்ளி வாயிலிருந்து கடைசியாக போவார்கள், கடைசியாக போவார்கள். முன்சஃப்ல தொழுவார்கள், அவ்வல் ஜமாத்தோடு தொழுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல மனிதர்களுக்கு சொன்ன அடையாளங்களை இது முக்கியமானது. இந்த விஷயங்களை செய்வதற்கு நாம் எத்தனை ஆயிரம் செலவழிக்கணும்? இந்த நல்ல மனித இந்த பட்டியலில் சேரத்துக்கு நாங்கள் எத்தனை ஆயிரம் செலவழிக்கணும்? பள்ளி வாயில்களை உட்கார்றது சொன்னால் நமக்கு ஒரு அரிப்பு, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சில சகோதரர்கள் எப்பயும் பிந்தி வருவாங்க, முந்தி போயிடுவாங்க. ஃபுட்போர்ட்டில் வந்தால் ஃபுட்போர்ட்டில் உள்ளவர் தான் முதலாக போவார். அப்போ இந்த நிலையை நாங்கள் மாற்றணும். நம்முடைய ஈமான் பலவீனம், போலி வேஷம் போடுறோம், உண்மையாக விசுவாசமாக நம்ம நடைமுறைப்படுத்தல. ஒரு பள்ளிவாசல்ல உள்ள வந்து உட்கார்வதற்கு நமக்கு மனசு இல்லை என்றிருந்தால் நம்முடைய ஈமான்ல பலவீனம் இருக்கு. அன்புள்ள சகோதரர்களை, இதை நாங்கள் பார்க்கிறோம். இப்போ இந்த நாட்டை பொறுத்தவரையில் அந்த பள்ளியுடைய சூழலில் அந்த நேரத்துக்கு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. தொழுகைக்கு அனுமதி கொடுக்கப்படுகின்றது, அந்த நேரத்தை திறக்கப்படுகின்றது. இக்காமத் சொல்வது நீண்ட நேரம் இருக்கின்றது. நமது நாடுகளை விட கொஞ்சம் நீண்ட நேரம் இங்கே டைம் கொடுக்கிறார்கள். ஆனால் நம்ம எப்போ வாரோம்? வாங்க சொன்னதுக்கு பிறகுதான் ரூமுக்கு போவோம், வந்த மெசேஜ் எல்லாம் பார்ப்போம், 1க்கு 2க்கு போவோம், அதுக்கு பிறகு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம், சில ஆக்கள் சாப்பாடு ஆக்குறாக்கள் ஆக்குவோம். வாங்கு சொன்னால் ரூமுக்கு போகிற சமூகம் உள்ள நாடு தான் இந்த நாடு. நம்ம நாட்டில் எங்கேயாவது வாங்க சொன்னால் வீட்டுக்கு போவாங்களா?
பார்க்க முடியாது. பாங்கு சொன்னால் பள்ளிக்கு வருவோம். ஆனால் இந்த நாட்டில் பாங்கு சொன்னால் கடையிலேருந்து ரூமுக்கு போவான், ரோட்ல இருந்து ரூமுக்கு போவான். ரோட்டில் நிற்க வைக்கம், பாங்கு சொல்லிட்டு பள்ளிக்கு போகணும், பேசாமல் ரூமுக்கு போவோம், போய் ஏதாவது ஒன்று பார்த்துட்டு வந்துடுவோம். அப்போ பள்ளி வாசல்களில் அதிகமான நேரம் இருப்பது ஒரு இபாதத். அதை நாங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நாங்கள் ஏர்போர்ட்டில் எத்தனை மணித்தியாலம் கழிக்கிறோம், யாரும் அதை பற்றி யோசிக்கிறோமா? ஃப்ளைட்டுக்கு 3 மணித்தியாலத்துக்கு முதல் போகணும், நம்ம 5 மணித்தியாலத்துக்கு முதலே போயிடுவோம். முன்ன பின்ன ஆயிரம்னு பயம், முன்ன பின்ன ஆயிரம் 2 மணித்தியாலம் முன்னுக்கே போயிடுவோம். ஆஸ்பத்திரிக்கு போய் எவ்வளோ நேரத்தை வீணாக்குறோம், ஆக்குறோமா இல்லையா? ஒவ்வொரு பயணங்களையும் அங்கே இங்கே இஷாரால் அப்படி இப்படி எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறோம், அதை பற்றி கவலைப்படுறோமா? எவ்வளோ நேரம் வேஸ்ட் ஆகுது? கிடையாது. பஜாரில் போய் ஒரு சேட்டு வாங்குறதுக்கு, ஒரு லுங்கி வாங்குறதுக்கு எத்தனை கடை ஏறி ஏறி இறங்கி இறங்கி பார்த்து பார்த்து நேரத்தை வேஸ்ட் ஆக்குறோம். ஒன்றுக்கும் இல்லாட்டி யார் எங்கே போகிறான்னு சும்மா உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறது கூட நமக்கு ஒரு ருசியாக இருக்கும். ஆனால் அந்த நேரம் குறிப்பிட்ட, இப்போ நான் பள்ளியில் இருங்கன்னா நீங்கள் சுபோதிலிருந்து அசர் வரைக்கும் இருங்கன்னு சொல்லலை, அந்த நேரம் குறிப்பிட்ட நேரத்திலேயாவது நமக்கு மனசு வருதில்லை பள்ளியில் இருக்கிறதுக்கு. பள்ளியில் யார் இருக்கிறாங்க? மலாய்க்கமார் இருக்கிறாங்க, மோமிங்கள் இருக்கிறாங்க, நல்ல ஜின்கள் இருக்கும். அல்லாஹ்விடத்தில் பள்ளியில் நாங்கள் உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவங்க எங்களுக்கு துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, யா அல்லாஹ் இந்த மனுஷனோட பாவத்தை மன்னிச்சிரு, பாவத்தை மன்னிச்சிரு, பாவத்தை மன்னிச்சிரு, மலக்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நாங்கள் விருப்பம் இல்லை. எந்த அளவுக்கு நம்மளை பலவீனம்னு சொன்னால், இப்போ ஒரு இமாம் பயான் பண்ணிக்கிட்டு இருக்கிறார், நடந்துக்கிட்டு சொன்னாலும் சில சகோதரர் வந்து அங்கே நின்றுக்கிட்டே இருப்பாங்க. கடைசி நேரத்தில் வந்து உள்ளே வந்து பூர வேண்டியது. இதுவெல்லாம் நயவஞ்சகத்தனத்துக்குரிய அடையாளம், நிஃபாக்குடைய அடையாளம், முஸ்லீம் என்ற பேரில் நடிக்கிறவங்களுடைய அடையாளம். அதனால் அன்புள்ள சகோதரர்களே, பள்ளி வாசல்களில் அதிகமான நேரங்கள் இருக்க நம்ம பழகி இல்லா மாசாலா எப்பயாவது சில நேரங்களில் தவிர்க்க முடியாத ஒரு வேலை வந்துட்டு குற்றம் கிடையாது, தவிர்க்க முடியாத ஒரு ஜோலி வந்துட்டு குற்றம் கிடையாது. ஆனால் பள்ளி வாசல்ல நீண்ட நேரம் இருப்பதை நாங்கள் பொருந்திக் கொள்ளணும், விரும்பணும். நம்முடைய மனசு விரும்பாது, நம்ம விருப்பப்படுத்தணும். இது ஒரு நல்ல அமல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்துடைய நாளையில் அந்த மறுமை நாளை யாருக்குமே எந்த நிழலுமே கிடைக்காது, நிழலுமே கிடைக்காது. அப்படியான நேரத்தில் ஒரு மனிதன் பள்ளியோட தொடர்பு இருப்பானே, பள்ளியோட தொடர்பா இருப்பானே, அவனுக்கு அல்லாஹ் நிழல் கொடுப்பான், அவன் அல்லாஹ் பாதுகாப்பான், அவன் அந்த நேரத்தில் அவனுக்கு விமோசனம் கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கார். இளைஞரை பற்றி சொல்லும்போது சொன்னார்கள், பள்ளியோட தொடர்புள்ளவனாக இருக்கிறது. எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, முஸ்லீம்களை பொறுத்தவரை நபிகளார் காட்டிய வழி, நமக்கு என்ன ஆபத்து, சோதனைகள், ஃபித்னாக்கள், துயரங்கள் ஏற்படும் போதெல்லாம் நாங்கள் பள்ளிக்கு வரணும்.
பள்ளியை நாடணும். நபிகளார் அதைத்தான் நமக்கு வலியுறுத்தி காட்டினார்கள். இப்போ பள்ளி வாசலுக்கு நேரத்தோடு வரக்கூடிய பழக்கத்தை நான் உண்டு பண்ணுவோம். அது மனசு இடம் கொடுக்காது. ஒரு நாள் நல்லதுக்கு மனசு இடம் கொடுக்காது. இதை விட வெட்டியால போய் 2 மணி தான் நிற்க சொன்னா நிற்போம். சில இஃப்தாருடைய நேரத்தில் பார்க்கலாம், நோம்புடைய காலங்களில் இஃப்தாருக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு பயானம் செய்வோம். வந்தவங்க எங்கே நிற்பாங்க? வெளியே நின்றுக்கிட்டே இருப்பாங்க. இங்கே பயானை முடிக்க கொசு வார மாதிரி வரும், இல்லை வந்துடும். ஏ அந்த நல்லது அவனோட காதில் கேட்டுறக்கூடாது. அந்த நல்ல விஷயம், மார்க்க விஷயம் தன்னோட காதில் கேட்டக்கூடாது என்று அவன் மனோ இச்சையும் ஷைத்தான் அவனை ஊட்டி கொண்டிருக்கின்றது. அதனால் சில சந்தர்ப்பங்களில் முன்ன பின் ஆகலாம். உதாரணம், சில நேரம் நானும் பயானம் கூட்டிடுவேன், ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பொறுக்க மாட்டாங்க, அப்படி துடிக்கிறாங்க இருந்து. நீ உன்னுடைய ஏர்போர்ட்டை யோசிச்சியா? உன்னோட ரயில்வே ஸ்டேஷன் யோசிச்சியா? உன்னுடைய ஆஸ்பத்திரி போன நேரத்தை யோசிச்சியா? எங்கெங்கெல்லாம் நேரத்தை வீணாக்குறாய்? இதில் இன்னொரு கேஸ் என்னண்டா, இப்போ எங்கேயாவது சிக்னலில் பிந்தினாலும் இடத்துல சொல்லலாம், நான் இப்போ சிக்னலில் முஷ்கிலா, அதை ஏற்றுக்குவாங்க. பள்ளியில் பிந்தினு சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. நம்மளோட சுச்சுவேஷன் அப்படி. ஏன்? அவங்களுக்கு தெரியும் இவன் பள்ளிக்கு போக மாட்டான், இவன் பள்ளியில் போய் பிந்த மாட்டான்னு தெரியும். என்ன காரணத்தில் பிந்தினாலும் பொஸ்ஸும் ஒத்துக்குவார், மேடம் ஒத்துக்குவாங்க. நான் பள்ளிக்கு போனேன், அங்கே தரிசு நடந்துச்சு, பயான் நடந்துச்சு, கொஞ்சம் லேட் ஆகிட்டேன், லாலா நீ போய் சொல்கிறாய். நம்ம நிலைமை அப்படி ஆயிடுச்சு. ஆனால் அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எப்போ பார்த்தாலும் ஈமானியத்துடையவர்களாக நாங்கள் இருக்கணும். ஈமானுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்கணும். நம்முடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தணும், நம்முடைய ஆத்மாவை கட்டுப்படுத்தணும். தீய விஷயங்களுக்கு நம்முடைய மனசை இடம் கொடுக்கக்கூடாது. நம்முடைய கண்ணால் சரி, நாவால் சரி, எல்லா வகையிலையுமே நாங்கள் அதை மாற்றத்தை ஏற்படுத்தணும். இன்றைக்கு நேரம் நமக்கு பொன்னானது. இந்த நேரம் நமக்கு பொன்னானது. இந்த நேரம் மீண்டும் வரப்போது கிடையாது. இன்றைக்கு ஒரு வெள்ளிக்கிழமை இந்த வந்து போயிட்டோம். இந்த அடுத்த வெள்ளிக்கிழமை நம்ம வருவோமா தெரியாது, கிடைக்குமா தெரியாது. 1 கோடி ரூபா கொடுத்தால் நேரத்தை திருப்பி எடுக்கலுமா முடியாது. பணம் எப்போ வேணுமாலும் சம்பாதிச்சிடலாம், எப்போ வேணாலும் சம்பாதிச்சு. சில பேர் 50 வயசு பிறகு பணக்காரன் ஆகியிருக்கிறான், 60 வயசு பிறகு பணக்காரன் ஆகியிருக்கிறான். ஆனால் அந்த போன நேரத்தை எடுக்கலுமா முடியாது. அதனால் நேரம் என்பது நமக்கு பொக்கிஷம், அது பெரிய செல்வம். இப்போ இளைஞர்களாக இருக்கவங்களுக்கு இப்போ விளங்காது, வயோதிபனரால் தெரியும் இந்த இளைஞர் பருவத்துடைய பெருமதி எப்படின்னு தெரியும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, பள்ளியுடைய சூழலை எங்களுடைய நேரத்தை அதிகமாக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.